பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஃபுல்லாகவே பார்த்தோம் அப்படின்னா அர்ச்சனாவை அடித்து நொறுக்கிட்டு இருக்கானுங்க. அது நம்மளோட மாயா ஒரு பக்கம், தினேஷ் ஒரு பக்கம், விஜய் வர்மா, விஷ்ணு, மணின்னு அத்தனை பேரும் போட்டு அர்ச்சனாவை உடச்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது இப்போ இந்த பிக் பாஸ் கடைசி வாரத்தில் போய் இப்படி ஒரு டாஸ்க் எதுக்குடா கொடுத்தீங்க? நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே அவங்க வாயால் வடை சொல்கிற மாதிரி தான் இருந்ததே தவிர ஏதோ ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க்கும் கொடுத்ததில்ல. அண்ட் இந்த மூமெண்ட்டில் கூட ஸோ இப்போ நீங்கள் ஒரு கேம் ப்ளே பண்ணுறீங்க, ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறீங்க. ஸோ மற்றவங்களோட கேம் பிளேயை விட உங்கள் கேம் ப்ளே எப்படி பெஸ்ட்டு, அதை ஒவ்வொருத்தரோட ஸ்ட்ராட்டஜி கூட கம்பேர் பண்ணி சொல்லணும் அப்படின்ற ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. ஸோ இந்த டாஸ்க் எல்லாமே வந்துட்டு அர்ச்சனாவை பேஸ் பண்ணியே இருக்குது. அது நம்ம நல்லா கவனித்து பார்த்தா தெரியும். இப்போது போன வாரங்களில் வந்துட்டு மாயா பூர்ணிமா பேசிகிட்டே இருப்பாங்க. அர்ச்சனா வந்துட்டு அவள் வெளியே பிஆர் டீம் செட் பண்ணியிருக்கா, அதை வச்சு அவளுக்கு நல்ல நேம் கிடைக்குது. இப்போ இந்த டோமாக்ஸ் கேமோ இல்லை விம் கேமோ எதுவாக இருந்தாலும் அவளுக்கு அவ்வளோ ஓட்டிங் வர்றதுக்கு காரணம் அவள் பிஆர் டீம் செட் பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. அண்ட் தினேஷும் அதை நிறைய தடவை பேசியிருக்கார். தினேஷ் வந்து அர்ச்சனாவை மட்டும் பேசினது கிடையாது, ஈவன் மாயாவும் பேசியிருக்கார். பட் அதை பெருசாக டெலிகாஸ்ட் பண்ண மாட்டாங்க. பட் அர்ச்சனா பிஆர் டீம் வச்சிருக்கா, வெளியே நிறைய டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்லலாம் வந்துட்டு சப்போர்ட் வாங்கி தான் வந்திருக்கான்னு தினேஷ் நிறைய இடங்களில் ரெஜிஸ்டர் பண்ணார். ஸோ அவங்களுக்காகவே ஒரு டாஸ்க் கொடுத்த மாதிரி போன வாரத்தில் ஒரு மார்னிங் டாஸ்க் கொடுத்தாங்க. யார் இந்த பிஆர் பாட்ஸ்லாம் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அத்தனை பேரும் அர்ச்சனா மேலே தான் அந்த பேரை சொன்னாங்க. அர்ச்சனா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, வருத்தப்பட்டாங்க, உடஞ்சாங்க. அண்ட் இன்னைக்கு கொடுத்த டாஸ்க் பார்த்தோம் அப்படின்னா உங்களோட ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்குது அப்படின்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி போன வாரங்களில் விசித்ராமா அதை சொன்னாங்க, நீ வந்து ஒரு சிலபஸே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்க, இந்த வாரம் இப்படி தான் இருக்கணும், இப்படி ஒரு சண்டை போடணும், இப்படி ஒரு கம்பேக் கொடுக்கணும், இப்படி ஒரு கிரேட்டாக தெரியணும் அப்படின்ற மாதிரி நீ அப்படியே லெசன் மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு வந்திருக்க அப்படின்னு விசித்ராமா சொன்னாங்க. அதே மாதிரி நேற்று பார்த்தோம் அப்படின்னா தினேஷ் பேசிகிட்டு இருந்தார். அது மணி, விஷ்ணு இவங்க கூடலாம் பேசிகிட்டு இருக்கும்போது அர்ச்சனா ஒரு கிராஃப் காமிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கா. இனிஷியலாக அப்படியே லோவாக இருக்கிறது, சடனாக ரைஸ் ஆகுறது, சண்டை போடுறது, குழந்தைத்தனம் காட்டுறது. ஸோ அந்த மாதிரி அவள் வேணும்னே ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறான்றதை நேற்று தினேஷ் ரெஜிஸ்டர் பண்ணார். ஸோ இதெல்லாம் இந்த பிக் பாஸ் டீம் கவனிச்சிட்டு இருந்துட்டு, ஓ இவங்க இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்களா, ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஸ்ட்ராட்டஜி டாஸ்க் கொடுத்தாங்க. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி டாஸ்க்லையும் எல்லாருமே அர்ச்சனா வந்து ஒரு ஃபேக்காக இருக்கிற மாதிரி தான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ லைக் நம்ம தினேஷ் எப்படி சொல்றார் அப்படின்னா, நீ ரொம்ப கிளவரான பர்சன், ஆனால் உன்னோட மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை வர மாட்டேங்குது, ஏன்னா நீ வந்து ரொம்ப ஸ்ட்ராட்டஜி பண்ணுறன்றது எனக்கு நல்லாவே புரியுது. லைக் இந்த வீட்டுக்குள்ளே சேஃப்டியில் வந்ததுமே அவங்க அழுதாங்க இல்லையா, எல்லாருமே வந்து என்னை டார்கெட் பண்ணுறாங்க, புள்ளி பண்ணுறாங்க, என்னால் இங்கே இருக்க முடியலன்னு அழுகிற நீ வந்து ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட், எல்லா கேமராஸும் பார்த்துருக்க, உன்னை சுற்றி இத்தனை கேமராஸ் இருக்குன்னு தெரிஞ்சும் சேஃப்டி இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுறது, அதுக்காக அழுது உடஞ்சிடுறது, அப்புறம் அதுலேருந்து பவுன்ஸ் பேக் ஆகிறது எல்லாமே எனக்கு மேலே இருக்கிற நம்பிக்கை தன்மை கம்மியாகுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் தினேஷ்க்கு இன்னும் ரொம்ப பெரிய வருத்தமே என்ன அப்படின்னா அவங்க பணம் எடுத்துகிட்டு போகாததான். ஸோ அதையும் இந்த இடத்துல பேச ஆரம்பிச்சிட்டார். எப்படி அப்படின்னா, நீ 50வது நாள் பணத்தை எடுத்துகிட்டு போகணும்னு நினச்ச, ஆனால் அதை ஓப்பனாக பணம்ன்றதை அவர் சொல்லலை, நீ 50வது நாள் என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்ன, ஆனால் 70வது நாள் அது இல்லைன்னு மறுத்து பேசுகிற. ஸோ அந்த இடத்துல வந்து உன்னோட நம்பிக்கைத்தன்மை, இந்த பொண்ணு ஒரு நாள் ஒவ்வொரு மாதிரி பேசுது அப்படின்ற அந்த நம்பிக்கைத்தன்மை எனக்கு மேலே கம்மியாக இருக்குது அப்படின்னாரு. நம்ம எல்லாருமே கேம் விளையாட வந்திருக்கோம், நமக்கு எப்போ வேணாலும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இந்த கேமில் வரலாம். சரி, அந்தந்த வாரங்களில் நமக்குன்னு ஒரு ரிசல்ட் கிடைக்கும், நம்ம அதை வச்சு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, நம்ம ரொம்ப இப்போ பூர்ணிமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க இனிஷியல்லேருந்தே அவங்களுக்கு ஒரு நல்ல நேம் இருந்தது, அவங்களுக்கான பயங்கரமான ஒரு அப்ளாஸ் இருந்தது அப்படின்னா அவங்க பணப்பெட்டி எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு இடத்துல நம்ம வின்னர் ஆக மாட்டோம்னு தோணும்போது அந்த பணப்பெட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க.
அதே மாதிரி அர்ச்சனாக்கு உள்ளே வரும்போது நம்ம வின்னர் ஆகுமா இருக்க மாட்டோமான்னு தெரியாது. ஸோ பணப்பட்டி வந்தால் எடுத்துலாம் நினச்சிருப்பாங்க. பட் போகும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற தைரியம் வந்துருச்சு, கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு. அதனால அவங்க பணப்பெட்டி எடுக்கல. பட் dinesh இதெல்லாம் ஒரு இஷ்யூவாக சொல்லி அவள் 50வது நாள் ஒரு மாதிரி பேசினா, 70வது நாள் வேறு மாதிரி பேசுகிறா. ஸோ எந்த நம்பிக்கை தன்மை கம்மியாகுது அப்படின்ற மாதிரி அவர் பேசினார். அடுத்ததாக வந்த சொம்பு வர்மா, அவெல்லாம் வந்ததே வந்து மாயாவுக்கு சொம்பு தூக்க தான். பட் அவன் archana பற்றி பேசுகிறான் பாருங்க. அதாவது ஆப்பனண்ட் எப்படின்னு பார்ப்பாங்களாம், ஆப்பனண்ட் கூட ஒரு ப்ராப்ளம் கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ ஆப்பனண்ட் சண்டை போடுவாங்க, இவங்களும் சண்டை பண்ணுவாங்க. அண்ட் அதை வெளியே எப்படி போகும், மக்கள்கிட்ட எப்படி போகும், ஸோ நம்ம இதை பேசுனா இது நடக்கும், அது வெளியே இப்படி போகும் அப்படின்னு எல்லாமே தெரிஞ்சு தான் இவங்க வந்திருக்காங்க. இவங்க 6 சீசன் பார்த்துருக்காங்க அப்படின்னா பிக் பாஸை கரைச்சி குடிச்சு நூக் அண்ட் கார்னர் தெரியும், கிறிஸ்டல் கிளியராக ஒவ்வொரு பிரச்சனையும் அவங்க வாண்டடாக கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணை உடச்சிட்டான். அர்ச்சனாவோட ஃபேஸை பார்க்கவே முடியல. அப்படியே சும்மா ஒரு ஃபேக்காக ஒரு ஸ்மைல் அப்படியே பார்த்துட்டு இருக்காங்களே தவிர நம்மளை எல்லாருமே ஃபேக்னஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காங்களே. ஏன்னா தன் கூட பழகுன தினேஷும் வந்துட்டு உன் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. விஜய் வர்மா வந்துட்டு நீ வாண்டடாக தான் கிரியேட் பண்ண எல்லா சுச்சுவேஷன்லையும் நீ கிரியேட் பண்ண, நீ ஒரு ஃபேக் பர்சன் அப்படின்ற சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடி விசித்ராமாவும் நீ சாப்டர் சாப்டராக போட்டு வந்திருந்த அப்படின்னு சொல்கிறாங்க. லைக் அர்ச்சனாவை இந்த இடத்துல உடைக்கிறாங்க. போன வாரம் எப்படி அர்ச்சனாவை இமோஷனலாக பிரேக் டவுன் பண்ணாங்களோ அதே தான் இப்பவும் நடந்துட்டு இருக்கு. பட் இதுக்காக அர்ச்சனா வந்து அழுது உடஞ்சி நான் வீட்டுக்கு போகிறேன், ஒர்க் அவுட் பண்ணுறேன் அப்படின்னு வாங்கினா ஆப்வியஸாக கிடையாது. லைக் கடைசி வாரங்கள் அவங்க இதை என்ன ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா டெஃபினட்டாக அர்ச்சனா வின்னர், அவங்க சாலிடாக வின்னர் ஆகிறதுக்கான ஓட்ஸ் அவங்க கிட்ட இருக்குது. 55-60% ஓட்ஸ் அவங்க எப்போதுமே சாலிடாக வச்சுக்கிறாங்க. ஸோ அவங்க தான் வின்னர், அதை யாராலையும் மாற்ற முடியாது. அண்ட் ரன்னருக்கு வந்து இவங்க மாயாவை கொண்டு வருவாங்க எப்படினாலும். ஸோ மாயா எந்த விதத்தில் நமக்கு பெஸ்ட்டு அப்படின்ற காண்டு நமக்கு இருக்கும். ஆனால் இப்போ நேற்றுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா அது dinesh மேலே நமக்கு அந்த கோபத்தை திருப்பி விட்டுட்டு இருக்காங்க. லைக் dinesh வந்துட்டு அர்ச்சனாவை பற்றி இப்படி பேசுறது. ஸோ நாம என்ன பண்ணுறோம், மாயாவை மறந்துட்டு அர்ச்சனா வர்சஸ் dinesh அப்படின்ற டாப்பிக்கை போயிட்டு இருக்குமே தவிர மாயாவை நம்ம கண்டுக்காம விட்டுறோம். அண்ட் இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா மாயாவை ஹைலைட் பண்ணி காமிச்சிட்டு இருக்காங்க. அது வீக்கெண்ட் எபிசோட்ல மாயாவை ப்ரைஸ் பண்ணுற மாதிரி ஒரு சில டாஸ்க்கை கொடுத்து வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே என்டர்டைன்மெண்ட் அப்படின்னா மாயா தான் சார் அப்படின்னு மாயாவை ப்ரைஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. அப்படி இல்லைன்னா டைட்டில் வினராக நாம நினைக்கிற அர்ச்சனா மாயா கிட்ட எப்படியெல்லாம் க்ளோஸ் ஆகுறாங்க, எப்படியெல்லாம் ஜெல் ஆகுறாங்க, மாயாவோட நட்புக்காக அவங்க எப்படியெல்லாம் ஏங்குறாங்க, ஸோ இந்த மாதிரி விஷயங்களை காமிச்சிட்டு வராங்க. ஸோ ஓவரால் அவங்க வந்து மாயாவை மறைக்கிறாங்க. மாயா பண்ணுற தப்புகள் தெரியக்கூடாது, மாயாவோட ஹைலைட்டிங் ஃபேக்டர்ஸ் தெரியணும், அப்போதான் அவளை ரன்னராக கொண்டு வர முடியும். ஏன்னா இப்போ இன்னைக்கு ப்ரோமோல பார்த்தோம் அப்படின்னா dinesh வர்சஸ் அர்ச்சனா மட்டும் தான் போயிட்டு இருக்கு. dinesh வந்து அர்ச்சனா ஏதாவது பேசுறாரு, அர்ச்சனா அதுக்கு கோபப்பட்டு போறாங்க, இல்லை அர்ச்சனா அதுக்காக ஃபீல் பண்றாங்க, இதை தான் காட்டுறாங்களே தவிர dinesh மாயாவோட கேமையும் போட்டு உடச்சார், அடி பிளாஸ் பண்ணார், அதெல்லாம் காட்டவே மாட்டுறாங்க. ஸோ மாயாவை ரன்னராக கொண்டு வர்றதுக்காக அவங்க மேலே இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் மறைச்சி இந்த நம்மளை டைவர்ட் பண்றாங்க. dinesh அர்ச்சனா அப்படின்ற மாதிரி டைவர்ட் பண்ணிட்டு மாயாவை ஓரளவுக்கு சேஃப் ஜோனில் கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். பட் அர்ச்சனா டெஃபினட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க எமோஷனலாக ரொம்ப பிரேக் டவுன் ஆயிட்டாங்க. இப்போ அவங்க வந்து அதை ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. நம்ம அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து அர்ச்சனாவை உடைக்கிறதுக்கான ட்ராக் அப்படின்றத தாண்டி அர்ச்சனாவோட இமோஷனல் சைடை காமிச்சிக்கிட்டே அப்படியே மாயாவையும் அந்த வெற்றி படிக்கட்டில் கூட்டிட்டு போறாங்கன்றதான் உண்மை. பட் என்னதான் இருந்தாலும் அர்ச்சனா தான் வின் பண்ண போறாங்க, அதை யாராலையும் மாற்ற முடியாது. ஸோ அர்ச்சனா ஃபேன்ஸ் ஃபீல் பண்ணாதீங்க, டெஃபினட்டாக அர்ச்சனா தான் டைட்டில் வின்னர். ஸோ அர்ச்சனாவோட ஸ்பீச்சை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.